بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. அபு உமாமா அல் பாஹிலி ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அல்லாஹுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், اِقْرَءُوا الْقُرْآنَ فَإِنَّهُ يَأْتِي يَوْمَ الْقِيَامَةِ شَفِيعًا لِأَصْحَابِهِ. குர்ஆனை ஓதுங்கள், மறுமை நாளில் அது அதன்படி செயல்படக்கூடியவர்களுக்காக பரிந்துரை செய்யக்கூடியதாக இருக்கும், பரிந்துரை செய்யக்கூடியதாக வரும். اقْرَءُوا الزَّهْرَوَيْنِ الْبَقَرَةَ وَسُورَةَ آلِ عِمْرَانَ فَإِنَّهُمَا تَأْتِيَانِ يَوْمَ الْقِيَامَةِ كَأَنَّهُمَا غَمَامَتَانِ أَوْ كَأَنَّهُمَا غَيَايَتَانِ أَوْ كَأَنَّهُمَا فِرْقَانِ مِنْ طِيرٍ صَوَافٍ تُحَاجَّانِ عَنْ أَصْحَابِهِمَا اقْرَءُوا سُورَةَ الْبَقَرَةَ فَإِنَّ أَخَذَهَا بَرَكَةٌ وَتَرَكَهَا حَسَرَةٌ وَلَا تَسْتَطِيعُ الْبَطَلَةُ. சூரா அல் பக்கராவையும் ஆலு இம்ரானையும் ஓதுங்கள். அந்த இரண்டும் ஒளியூட்டக்கூடிய அத்தியாயங்களாக வரும், வெளிச்சம் ஊட்டக்கூடியதாக வரும். ஏனென்றால் மறுமை நாளில் அந்த ரெண்டு அத்தியாயங்களும் நிழல் தரக்கூடிய மேகங்களைப் போல அல்லது கூட்டம் கூட்டமாக வரிசை வரிசையாக பறந்து வரக்கூடிய பறவை கூட்டங்களைப் போல வந்து தங்களை ஓதிக்கொண்டிருந்தவர்களுக்காக அல்லாஹ்விடம் வாதாடும். சூரா அல் பக்ரா அத்தியாயத்தை, சூராவை ஓதி வாருங்கள். அதை ஓதி கடைபிடித்து வருவது பரக்கா, அல்லாஹுடைய அருள் வளம். அதை விட்டு விடுவது கைசேதம், நாசம். இந்த சூராவிற்கு முன் சூனியக்காரர்கள் எல்லாம் சக்தி பெற மாட்டார்கள். இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹி தஆலா இந்த ஹதீஸ 804வது ஹதீஸாக பதிவு செய்கிறாங்க. முதலாவது குர்ஆனை ஓதுவதுடைய சிறப்பு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் இந்த உலகத்துல அல்லாஹுடைய கலாம், அவனுடைய வேதத்தை ஓதி வருகிறாரோ அவருக்கு நற்செய்தி சொல்லுகிறார்கள். அது என்ன நற்செய்தி? மிக கஷ்டமான காலத்துல, மோசமாக மனிதன் தப்பிக்க முடியாத இக்கட்டான நெருக்கடியான காலத்துல இந்த குர்ஆன் இந்த உலகத்துல அவர் ஓதியவருக்காக பரிந்து பேசும். அது எந்த காலம்? மறுமை நாள்.
மறுமை நாளில் மக்கள் எல்லாம் கஷ்டத்தில் இருக்கும் பொழுது அல்லாஹ்விடம் பரிந்து பேசி ஒரு மனிதன் சொர்க்கம் போக வேண்டும், அல்லாஹ் அந்த மனிதனை மன்னிக்க வேண்டும் என்பதற்காக இந்த மனிதன் குர்ஆனை இந்த உலகத்தில் ஓதி வந்ததற்காக குர்ஆன் பேசும். ஷஃபீஅன் லி அஸ்ஹாபிஹி, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தன்னுடைய சாஹிபுக்காக, அதாவது யார் குர்ஆனை ஓதுகிறாரோ அவருக்கு குர்ஆன் சாஹிப் ஆயிடும். அப்ப குர்ஆனை ஓதுகிறவர் அந்த குர்ஆனுக்கு சாஹிபாக, குர்ஆன் இவருக்கு சாஹிபாக, சாஹிப் என்ற தோழர், நெருக்கமானவர். யார் ஒருவருக்கு நெருக்கமாக இருக்கிறாரோ அவரைத்தான் சாஹிப் என்று சொல்லப்படும். ஆகவேதான் ரசூலுல்லாஹ்வுடைய தோழர்களை சாஹிபி, சஹாபா, சஹாபி என்று சொல்லப்படுது. சுஹ்பத் யார் நெருக்கம் கடைபிடிப்பு. அதாவது குர்ஆனை ஒருத்தர் தொடர்ந்து ஓதிக்கொண்டே இருந்தால் அவர் அந்த குர்ஆனுடைய சாஹிபாக, தோழராக, நெருக்கமானவராக ஆகிவிடுகிறார். அப்போ யதார்த்தமாகவே ஒரு நண்பன் கஷ்டப்படுறான், தோழன் அவனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைனா ஒரு நல்ல நண்பன் என்ன செய்வான்? வந்து அவனுக்காக நிற்பான். என்னப்பா பிரச்சனை, உனக்கு ஏதாவது நான் செய்யணுமா அப்படின்னு நிப்பானா இல்லையா? அது போல மறுமை நாளில் குர்ஆனை ஓதியவருக்காக குர்ஆன் ஒரு சிறந்த தோழனாக, நண்பனாக வந்து ரப்பிடம், அல்லாஹ்விடம், அல்லாஹ் என்னை ஓதிக்கொண்டிருந்தவர் இவர், ஆக இவரை மன்னித்து விடு, இவருடைய பாவங்களை மன்னித்து விடு, இவரை சொர்க்கத்திற்கு அனுப்பு என்று மறுமை நாளில் விசாரணை நேரத்தில் அல்லாஹ் விசாரிக்கின்ற நேரத்தில் குர்ஆன் அவருக்காக பேசுமாம், ஷஃபாஅத்து செய்யும். அப்ப நம்முடைய அகீதா, மறுமை நாளின் மீதான நம்பிக்கையை இந்த ஹதீஸ் சொல்லிக் கொடுக்குது. மறுமை நாளின் நிலைமைகளில் ஷஃபாஅத் என்பது உண்டு என்கிற விஷயத்தை இந்த ஹதீஸ் சொல்லிக் கொடுக்குது. மூன்றாவது, ஷஃபாஅத் செய்யக்கூடியதுல குர்ஆனும் உண்டு என்பதை இந்த ஹதீஸ் சொல்லிக் கொடுக்குது. நான்காவது, குர்ஆன் ஒரு சிறந்த தோழனாக அதை ஓதியவருக்காக இருக்கும் என்பதை இந்த ஹதீஸ் அறிவிக்கும். அடுத்தது முழு குர்ஆனை ரசூலா சொல்லிட்டு அடுத்து சில சூறாக்களை சொல்றாங்க. இந்த இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு சூறாக்களை ரொம்ப பிரத்யேகமா சிறப்பித்து சொல்றாங்க. அப்போ ஒட்டுமொத்த குர்ஆனுக்கும் அல்லாஹ் சிறப்பித்திருந்தாலும் சில சூறாக்களுக்கு அல்லாஹ் சில சிறப்புகளை கொடுத்திருக்கிறான். அதுல அல்லாஹ்வுடைய நபி இங்க ரெண்டு சூறாவை சொல்றாங்க. முதலாவது சூரா அல் பக்ரா, சூரத்துல் ஃபாத்தியாவுக்கு அடுத்து இருக்கக்கூடிய சூரா அதுதான். ஒட்டுமொத்த குர்ஆனிலே இருக்கக்கூடிய பெரிய சூறாவும் அதுதான். 286 ஆயத்துகள் வசனங்கள் கொண்ட சூரா அது. அந்த சூறாவையும் அதற்கடுத்து மூன்றாவது சூறாவா இருக்கக்கூடிய ஆலு இம்ரான், இம்ரானுடைய குடும்பத்தார் என்கிற பெயர்ல இருக்கக்கூடிய மரியம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வரலாறு குறிப்பாக வரக்கூடிய அந்த சூறாவை அல்லாஹ் தாலா அதை மூன்றாவது சூறாவாக நாம் குர்ஆன்ல ஓதுறோம். அப்ப அந்த சூறாவையும் ரசூலுல்லாஹ் சிறப்பித்து சொல்றாங்க. அது எப்படிப்பட்டது? அஸ்ஸஹராவைன், அது ஒளியூட்டக்கூடியது.
வெளிச்சத்தை தரக்கூடியது. அப்படிப்பட்ட சூறாக்கள் இரண்டையும் நீங்கள் ஓதி வாருங்கள். அப்ப ஒருத்தர் முழு குர்ஆன் ஓதுவது மிகச் சிறந்தது. அப்படி ஓதும் போது முழு குர்ஆன் வரும்போது சூரா பக்ரா வந்துரும், ஆல் இம்ரான் வந்துரும், அதற்கு பிறகு அன்னிசா வந்துரும், அல் மாயிதா வந்துரும், அல் அன்ஆம் வந்துரும், அல் ஆராஃப் வந்துரும், அல் அன்ஃபால் வந்துரும், அல் தௌபா வந்துரும், யூனுஸ் வந்துரும், இப்படியே அடுத்தடுத்த சூரா சூரா நாஸ் அன் நாஸ் வரைக்கும் வந்துரும். சரி, ஒரு ஆள் அவ்வளவு தொடர்ந்து ஓத முடியல, அவர் ஓதி கொண்டு வர்றார். ஆனா எதை முக்கியமா தவறக்கூடாது என்றா, முடிந்த வரைக்கும் மறுமை நாள் இவருக்கு வெளிச்சத்தை தரக்கூடிய ஒளியூட்டக்கூடிய சூரா அல் பக்ராவையும் ஆலு இம்ரானையும் ஓத தவற வேண்டாம். அது ஒரு ஆப்ஷன். முழு குர்ஆன் சிறப்பு, சரி இல்லையா, முடிஞ்ச இந்த ரெண்டு சூறாக்களை தவறாம ஓதுங்க. ஏன்னா மறுமை நாள் இது ஒளி ஊட்டக்கூடியதா இருக்கும். ஏன்னா மறுமை நாள் இருட்டின் நேரம், மோசமான மனிதர்கள் இருக்கும்போது இந்த ரெண்டு சூறாக்களும் ஒளிமயமாக அவருக்கு வந்து நிற்கும். அப்படி நிற்கும் போது என்ன செய்யும்? அல்லாஹ்வுடைய நபி சொல்றாங்க, இங்க அகீதாவுடைய விஷயத்துல நம்ம ஒன்றை கவனிக்கணும். ரசூலுல்லாஹ் குர்ஆனை சொல்லும் போது யஅதி என்று சொல்றாங்க. யஅதினா வரும் என்று இருக்கிறாங்க. அப்போ மறுமை நாளில் வருகின்ற அந்த தன்மை, வருவது போவது அந்த தன்மை இருக்குது. வருவதுங்கிற ஒரு செயல், இந்த செயல் குர்ஆனுக்கு மறுமை நாள்ல இருக்குமா? அப்ப யஅதி யௌமல் கியாமா, மறுமை நாளில் அது வரும். அஹ்லு சுன்னாவுடைய அகீதா நம்பிக்கைகள் ஒன்று, குர்ஆன் வரும். அடுத்து ஷஃபா செய்யும், அப்படி என்றால் பேசும். அப்போ வருவது பேசுவது இது குர்ஆனுக்கு அல்லாஹ் வைத்திருக்கிற தன்மை. ஆனால் இது அல்லாஹ்வுடைய வார்த்தை. மறுமை நாள் நெருங்கும் போது இந்த உலகத்திலிருந்து அல்லாஹ் குர்ஆனை உயர்த்தி விடுவான். குர்ஆனே இருக்காது பூமியில. ஆனா மறுமை நாளில் வரும், உயர்த்தப்பட்டது மறுமை நாளில் வரும். இது நம்முடைய அகீதா, அஹ்லு சுன்னாவுடைய அகீதா. அப்போ இந்த ஹதீஸ்ல இருந்து தெரிஞ்சுக்கிறோம் இந்த அகீதாவையும். அதே வார்த்தையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரா பக்ராவுக்கும் ஆல் இம்ரானுக்கும் சொல்றாங்க. தஅதியானி, அந்த இரண்டும் வரும் உங்களிடம் அப்படிங்கிறாங்க. அப்ப ரெண்டு எப்படி வரும் உங்களிடம்? வெளிச்சங்களாக வரும், ஒளிமயமாக வரும். சரி, வந்து என்ன செய்யும், எப்படி வரும் என்றால் ரசூலுல்லாஹ் அது வருகின்றதையும் சொல்றாங்க. அது நிழல் தரக்கூடிய மேகங்கள் போல வரும். இந்த ரெண்டு சூறாவும் நிழல் தரக்கூடிய மேகங்கள், வெளிச்சமும் இருக்கும் நிழலும் இருக்கும். ஏன்? நம்முடைய அக்கீதாவிலே மறுமை நாள் மீதான நம்பிக்கை, யௌமுல் கியாமா மஹ்ஷர் மைதானத்தில் மக்கள் திரட்டப்பட்டு நிற்க வைக்கப்படும் போது சூரியன் அருகே கொண்டு வரப்படும், கடுமையான உஷ்ணம் இருக்கும், நிழலே இருக்காது, மரம் இருக்காது, ஒளிய முடியாது, எங்கேயும் யாரும் தப்ப முடியாது, வெயில்ல தான் நிக்கணும், வியர்வை கொட்டோ கொட்டோ என்று கொட்டும். அப்ப அவ்வளோ கஷ்டமான நேரத்துல, அதிலும் இருட்டு போடப்படுகிற நேரம், அநீதி செய்தவர்களுக்கு இருட்டு போடப்படும், அவர்கள் இருள்ல இருப்பார்கள்.
உஷ்ணமும் இருக்கும். அநியாயக்காரர்களுக்கு அவங்க இந்த உலகத்துல செய்த அநியாயங்கள் எல்லாம் இருட்டா வந்து அவர்கள் போர்த்தி கொள்ளும். அப்போ மனிதர்கள் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் ஏறி மிதிக்கிறவர்களாக இருப்பாங்க. இருட்டுல அவங்க பக்கத்துல இருக்கிற யாரையும் பார்க்க மாட்டாங்க. அது அநியாயக்காரர்களுடைய நிலைமை என்னன்னு கேட்டா, எறும்புகள் போல அவர்கள் வடிவம் மாற்றப்பட்டிருப்பார். எறும்புகளுடைய சைஸ்ல தான் இருப்பாங்க. மனிதர்கள் தான், ஆனா மனித வடிவம் இருக்கும், ஆனா எறும்புகள் சைஸ்ல தான் இருப்பாங்க மறுமை நாள்ல. அப்போ அவ்வளவு மிகப்பெரிய ஆதமிலிருந்து கடைசியா பிறந்த குழந்தை வரைக்கும் அத்தனை மனிதர்கள் திரட்டப்படுற அந்த நாள்ல, அந்த மைதானத்துல எல்லாரும் திரட்டப்பட்ட நேரத்துல கடுமையான உஷ்ணத்திலையும் ஒருத்தர் எறும்பு மாதிரி ஒரு அநியாயக்காரன் நின்றுட்டு இருக்கிற அந்த இருட்டு போடப்பட்ட நேரத்திலே, மக்கள் எல்லாம் அவனை மிதிக்கின்ற நேரத்தை, அவ்வளவு கஷ்டமான ஒரு நேரத்துல, ஆனா ஒருவன் அல்லாஹ்வுக்கு பயந்து இந்த குர்ஆனை ஓதி சூரா பக்கரா ஓதி இருந்தா, சூரா ஆல் இம்ரான் ஓதி இருந்தால் எப்படி வரும்? நிழல் தரக்கூடிய மேகமாக இந்த ரெண்டு சூறாக்கள் வரும். அப்போ நிழல் தந்து அந்த வெயிலுடைய சூரியன் அருகே கொண்டு பிறந்த உஷ்ணத்திலிருந்து இவர்களை பாதுகாத்து வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். அப்போ இவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள். அது மட்டுமல்ல, நிழல் தரக்கூடிய மேகமாக வரும். கூட்டம் கூட்டமாக பறவைகள் வந்தால் எப்படி இருக்குமோ அந்த பறவைகளை போல வரும். இப்படி வந்து அல்லாஹ்விடம் தன்னை ஓதியவர்களுக்காக வாதாடும். ரசூலுல்லாஹ் ரெண்டு விஷயங்களை சொல்றா. ஒண்ணு பரிந்து பேசுவது. பரிந்து பேசுவது அல்லாஹ் மன்னித்து விடு மன்னித்து விடுன்னு கேட்கிறது. இன்னொன்று வாதாடுவது, அல்லாஹ் இவரை அனுப்பிராத, நரகத்துக்கு அனுப்பிராதன்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடம் பிடிவாதமாக நிற்பது, இதான் வாதாடுறது. அப்ப அல்லாஹ்விடம் சூரா அல் பக்ராவும் சூரா ஆல் இம்ரானும் வாதாடி பிடிவாதமாக அல்லாஹ் இவரை மன்னித்து இவரை நரகத்துக்கு அனுப்பிடாத, மன்னித்திரு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வழக்காட வாதாடக்கூடிய என்ன செய்வான்? விலகவே மாட்டான். அதான யதார்த்தம். ஒருத்தன் ஒரு விஷயத்துக்காக வாதாடுறானா அவன் விட்டு கொடுக்க மாட்டான் இல்லையா? அப்போ வாதாடி விட்டு கொடுக்காம தன்னை ஓதிய இந்த அடியார்களுக்காக இந்த ரெண்டு சூறாவும் அல்லாஹ்விடம் பேசும், வாதாடும். இதை சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் திரும்ப சொல்றாங்க, இக்ரஉல் பக்கரா, இக்ரஉ சூரா அல் பக்கரா. ஆகவே சூரா அல் பக்கராவை நீங்க ஓதுங்கள். யார் இதை பற்றி பிடித்து ஓதிக்கொள்வாரோ, ஓதி வருவாரோ அவருக்கு அது பரக்கா. இது மூன்றாவது அடுத்த விஷயம். அதாவது ஓதுவது அல்லாஹ்வுடைய சுபிட்சத்தையும் பரக்கத்தையும் சூரா பக்ரா கொண்டு வரும். யார் இதை விட்டு விடுகிறாரோ, யார் ஒத்தரக்கஹா, யார் விட்டு விட ஹசரா, அவருக்கு அது நஷ்டம், கை சேதம். நாளைக்கு அவருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காம போயிடும். இந்த உலகத்துல அவருக்கு வாய்ப்பு இல்லாம போயிடும். ஏன்னா அவருக்கு நஷ்டத்துல இருக்கார். யார் சூரா அல் பக்ரா ஓதாமல் இருக்காரோ அவர் நஷ்டவாளியாக இருப்பார் அப்படிங்கிறாங்க. இதை சொல்லிட்டு கடைசியா ஒரு விஷயத்தை ரசூலுல்லாஹ் எச்சரிக்கை செய்யறாங்க. அது வலா தஸ்ததீஉஹல் அல் பத்தலா. இந்த சூராவை அல் பக்கராவை யார் ஓதி விட்டாரோ அவர் ஓதிவிட்டால் அது சூனியக்காரர்களுக்கு கடுமையாக ஆகிவிடும். சூனியக்காரர் என்ன சிகிறு செய்தாலும் என்ன சூழ்ச்சிகள் செய்தாலும் அவர்கள் எப்படிப்பட்ட ஷைத்தான்களுடைய உதவிகளை தேடி அவங்களோட பிரார்த்தனை செய்து அந்த சூனியக்காரர்கள் செய்யக்கூடிய அநியாயங்களும் சிகரும் சூனியம் பில்லி சூனியம் எதுவா இருந்தாலும் அவங்க எதுக்கும் சூரா பக்ராவுக்கு முன்னாடி சக்தி பெற மாட்டாங்க. அழிஞ்சிரும், அவ்வளவுதான், முறிஞ்சிரும். அவங்க சூனியம் வச்சிருந்தா கூட அந்த சூனியத்தை ஒழிச்சு கட்டிடும், அவ்வளவுதான். அப்ப சூரா அல் பகராவை யார் பற்றி பிடித்துக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் தஆலா பாதுகாப்பையும் நிவாரணத்தையும் கொடுத்து விடுவான். சூனியத்துடைய பாதிப்பு அவருக்கு இருந்தால் கூட சூரா அல் பகராவை தொடர்ந்து அவர் ஓதி வந்தால் அல்லாஹ் தஆலா பாதுகாப்பையும் அதிலிருந்து விடுதலையையும் அந்த நோயிலிருந்து அந்த பிரச்சனைகளிலிருந்து பாதுகாப்பையும் நிவாரணத்தையும் அல்லாஹ் கொடுத்து விடுவான். சூனியக்காரர்களுடைய சூனியம் பலிக்காது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆகவே அல்லாஹ் தஆலா குர்ஆனையும் சூரா அல் பக்ராவையும் ஆல் இம்ரானையும் ஓதக்கூடியவர்களாக, வலிமை மிக்கவர்களாக, பாதுகாப்பு பெற்றவர்களாக, பரக்கத்தை பெற்றவர்களாக நம்மை ஆக்குவானாக. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சுப்ஹானக்கல்லாஹு பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.